മുല്ലപ്പെരിയാറിൽ നിന്ന് കാർഷിക ആവശ്യങ്ങൾക്കായി തമിഴ്നാട് വെള്ളം കൊണ്ടുപോയി തുടങ്ങി ഇരുപത് ദിവസത്തേക്ക് സെക്കൻഡിൽ മുന്നൂറ് ഹനിയടി വെള്ളമാണ് കൊണ്ടുപോകുന്നത് തമിഴ്നാട് പൊതുമരാമത്ത് വകുപ്പ് ഉദ്യോഗസ്ഥരും കർഷക കൂട്ടായ്മകളും ചേർന്ന് പ്രത്യേക പൂജകൾക്ക് ശേഷമാണ് തേക്കടി കനാലിലെ ഷട്ടർ തുറന്നത് തമിഴ്നാട്ടിലെ അഞ്ച് ജില്ലകളിലെ കൃഷി ആവശ്യത്തിനാണ് മുല്ലപ്പെരിയാറിലെ വെള്ളം ഉപയോഗിക്കുന്നത് തുടർച്ചയായി നാലാം വർഷവും ജൂൺ ഒന്നിന് തന്നെ കാർഷിക ആവശ്യത്തിന് മുല്ലപ്പെരിയാറിൽ നിന്ന് തമിഴ്നാട് വെള്ളം കൊണ്ടുപോകുന്നു നൂറ്റി ഇരുപത് ദിവസത്തേക്ക് സെക്കൻഡിൽ മുന്നൂറ് ഹനിയടിയിൽ നൂറ് ഹനിയടി വെള്ളം കുടിവെള്ളത്തിനും ഇരുന്നൂറ് ഹനിയടി വെള്ളം കാർഷിക ആവശ്യത്തിനും ഉപയോഗിക്കും നിലവിൽ തേനി ജില്ലയിലെ പതിനാലായിരത്തി എഴുന്നൂറ്റി ഏഴ് ഹെക്ടർ സ്ഥലത്തെ ഒന്നാം ഘട്ട നെൽകൃഷിക്കാണ് ഈ വെള്ളം ഉപയോഗിക്കുക ഒന്നാം തീയതി മുതൽ തന്നെ വെള്ളം ലഭ്യമായതോടെ തേനി ജില്ലയിലെ കർഷകരും സന്തോഷത്തിലാണ് தேனி மாவட்டத்தில் தமிழகத்திற்கு தேவையான இன்னைக்கு தண்ணீரை முல்லைப் பெரியார் அணையிலிருந்து ஜூன் முதல் தேதி இன்னைக்கு வந்து திறந்து விட்டாங்க தமிழக அரசு அதிகாரிகள் பங்கேற்று இன்னைக்கு தண்ணீர் திறப்பு நிகழ்வை இன்னைக்கு நடத்தினாங்க தண்ணீர் திறந்து விட்டதில் தேனி மாவட்ட மக்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக ஜூன் முதல் தேதியில நம்ம வந்து தண்ணீர் திறந்து விடுவாங்க இந்த ஜூன் முதல் தேதியில தண்ணீர் திறந்து விட்டா மட்டும்தான் அங்க வந்து அங்கே விவசாய பணிகள்லாம் அனைத்து விவசாயிகளும் உரிய நேரத்தில் செய்து அறுவடை பண்ண முடியும் முன்கூட்டி திறந்ததன் விளைவா அவங்க வந்து நாற்றங்கள் நடவு பணி எல்லா வேலைகளுக்குமே முன்கூட்டி நாற்றங்கள் தயார் பண்ணுவாங்க நிலத்தை உழுவாங்க தயார் பண்ணுவாங்க இந்த எல்லா பணிகளுக்கும் இந்த ஜூன் ஒன்னாம் தேதி திறந்து விட்டால் தான் அந்த பகுதியில் தொடர்ச்சியாக இரண்டு போக விவசாயம் பண்ண முடியும் அப்போ ஜூன் ஒன்னாம் தேதி இன்னைக்கு திறந்து விட்டதன் மூலமாக முல்லைப் பெரியார் அணையிலிருந்து தமிழ் தமிழக பகுதிக்கு கம்பம்பலத்தக்க பதினாலாயிரத்தி எழுநூத்தி ஏழு ஏக்கர் விவசாயத்துக்கு தண்ணீர் திறந்து விட்டதற்காக விவசாயிகள் தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கொள்ளும் அதே சமயம் வரும் திசங்களில் அணக்கெட்டிண்டே விரஷ்டி பிரதேசத்து மழை சக்தி ஜலநிரப்பு உயர்ந்தால் கூடுதல் வெள்ளம் தமிழ்நாடு கொண்டு போகும் നിലവിൽ നൂറ്റി പത്തൊൻപത് അടിയാണ് അണക്കെട്ടിലെ ജലനിരപ്പ് ന്യൂസ് ബ്യൂറോ കുമളി